சுயநலம் உங்களுக்கு இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்காக நீங்க எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி வாழ முடியுமா? முதல்ல நான் கேட்கிற கேள்வி புரியுது? அப்படி வாழ முடியுமா? உங்களுக்காக இன்னைக்கு உணவு எடுத்துக்கணும். இப்ப மதியம் 2 மணி, 2 மணிக்கு உணவு எடுத்துக்கணும். உணவு எடுத்துக்கிறதுக்கு நீங்க நினைக்கவே கூடாதா? உணவை பற்றி யோசிச்சால் சுயநலம் ஆயிடுமே. ஒரு ஆண் வந்து பயந்து உள்ள ஓடி வந்து ஒளிகிறார் வீட்டுக்குள்ள. என்னை எப்படியாவது பாதுகாத்துருங்க, இவங்க வந்து வழிப்பறி கொள்ளையர்கள்லாம் வந்து என்னை வந்து உயிரை வந்து எடுக்கிறதுக்காக வராங்க, என்னுடைய சொத்தை அபகரிக்க வராங்க, நான் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, என்னை பாதுகாத்துருங்க அப்படின்னு போய் ஒரு வீட்டுடைய மூலையில போய் உட்காந்துருக்காங்க. ஒரு நிமிடத்துல ஒரு 5-6 பேர் வந்து பெரிய பெரிய கருவிகள்லாம் வச்சுக்கிட்டு பெரிய பெரிய வாள்கள்லாம் வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த நபரை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்ணணும்? உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, என்ன பண்ணணும்?
ம். இல்ல
உண்மையாக வாழ்ந்தால் உண்மை, ஏன் உண்மை ரொம்ப முக்கியம், தர்மம், உண்மையை சொல்லணும்.
ஓகே. ம்.
உண்மையை சொல்லுவோமா? இங்க உண்மையை சொல்லக்கூடாதா?
ம்.
எது தர்மம், எது தர்மம் இல்லை? அவரை பாதுகாக்கணுமா, பாதுகாக்க கூடாதா?
ம்.
அவங்களை பார்த்தால் கொள்ளையர்கள் மாதிரி இருக்கு, இவர் நல்லவரா தீயவரா?
ம். ம்.
எப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து முடிவு செய்ய போறீங்க? நாத்திகர்களா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் காற்றை கொடுக்கிறார், நாத்திகர்களுக்கும் உணவை கொடுக்கிறார்.
அது இயற்கை கொடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
இயற்கைன்றது யாரு? ஏன்னா இப்ப பகவத்கீதையில கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசகா. பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னுடைய மேற்பார்வையில் கீழ் இயங்குகிறது. உண்மையா? அப்ப பிரகிருதி இயக்குறவர் அவர் தானே. இன்னைக்கு நாம சங்கீர்த்தனம்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரேட்டு எல்லா இடங்கள்லையும் போய் சங்கீர்த்தனம் பண்றோம், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், பகவானுடைய நாமங்களை சொல்லுகின்றோம். எல்லா இதுலயும் அதான் இருக்கு. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா இந்து மதம்னு சொன்னா கூட அங்கேயும் அப்படித்தான் இருக்கு. நீங்க வந்து இஸ்லாமிய மதம்னு போனா கூட அங்கேயும் அப்படித்தான் அவங்க வந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
நீங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போனாலும் அவங்க ஜெபம் பண்றாங்க. ஏன் வந்து அவங்களும் அதே பண்ணணும்?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட salem iskcon கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி, ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கிறோம். நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட்ஸ் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கும் நிறைய விளக்கங்கள் கேட்க இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம் அவரோடு.
வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா.
இப்போ நீங்கள் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதில் கடைசியாக நீங்கள் போட்டிருந்த ஒரு வீடியோ, சில வீடியோஸ்கள் கீழே நிறைய பேர் வந்து அவங்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கூட வச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான ஒரு பதில் வந்து அவர்கள் எதிர்பார்ப்பார்கள், அவரை போன்றவர்கள் பலர் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த ஒரு செஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
கண்ணன் ஈஸ்வரி அப்படின்ற ஒரு ஐடியில் இது வந்திருக்கு.
ம்
உண்மையில் மனிதர்கள் இறைவனை தேடி அலையவும் வேண்டாம், இறைவன் இல்லை என்று தூற்றவும் வேண்டாம். இறைவனை அடைய நல்வழி ஒன்று உண்டு என்றால் அதுதான் வந்து எனது என்ற சுயநல எண்ணம் கொள்ளாமல் நேர்மறை எண்ணங்களுடன் இருந்தாலே போதுமானது.
ம்
ஆனால் இது கலியுகத்தில் சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் கேள்வி என்ன அப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இறைவனை தேடி போகணுமா?
ம்.
நமக்கே நம்ம வந்து நல்வழியோட வாழ்ந்தால் இறைவன் நமக்கு வந்து அடைந்த மாதிரி தானே, கரெக்டா?
ம். அதாவது சுயநலம் இல்லாம இருந்தாலே ஒரு இறைவன் அடைஞ்ச மாதிரி தான், வழிபட்ட மாதிரி தான்ற ஒரு விஷயத்துல.
சுயநலம் இல்லாம. சரி, சுயநலம் இல்லைன்றதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போறீங்க? இப்போ நான் கேட்குற கேள்வி புரியுதுங்களா? சுயநலம் உங்களுக்கு இல்லை, அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
உங்களுக்காக நீங்க எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி வாழ முடியுமா? முதல்ல நான் கேட்குற கேள்வி புரியுதா?
ம்.
அப்படி வாழ முடியுமா? உங்களுக்காக இன்னைக்கு உணவு எடுத்துக்கணும். இப்போ மதியம் 2 மணி, 2 மணிக்கு உணவு எடுத்துக்கணும். உணவு எடுத்துக்கிறதுக்கு நீங்க நினைக்கவே கூடாதா?
ம்.
உணவை பற்றி யோசித்தால் சுயநலம் ஆயிடுமே. நான் யோசிக்கிற சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
ம்.
நீங்க 2 மணிக்கு உணவு எடுத்துக்கணும்.
இல்லை, அத்தியாவசியத்தை தாண்டி ஆடம்பரம்ன்ற போகும்போது அதை மீன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அது அந்த அந்த அது வந்து டெஃபினேஷன் எப்படி பண்ண போறீங்க? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு உதாரணம் சொல்றேன் நான்.
ம். ம்.
எனக்கு வந்து நான் வெள்ளி டம்ளர்ல சாப்பிட்டாதான் எனக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நான் வந்து பிறக்கும் போதே உதாரணத்துக்கு வச்சுப்போம், நம்ம இதில் சொல்லுவோம் இல்லையா, he was born with a silver spoon அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
பிறக்கும் போது இப்போ நான் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறேங்க. குடும்பத்தில் பிறக்கும் போது அந்த குடும்பம் வந்து ஆடம்பரமான குடும்பம். அந்த குடும்பத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, எனக்கு வந்து பிறக்கும் போதே வாயில ஸ்பூன் வச்சதே வந்து வெள்ளி ஸ்பூன் தான் வச்சாங்க. நான் வெள்ளியை தவிர வேறு எதுவுமே பார்த்ததில்லை. என்கிட்ட வந்து நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்பூன் வச்சா பரவாயில்லையேன்னு சொன்னா நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? அது சுயநலமா?
ம்.
இந்த சுயநலம்னு சொல்லக்கூடிய டெஃபினேஷனே ஒவ்வொருத்தருக்கும் மாறும் இல்லைங்களா?
ஓகே.
மாறும். அது நான் வந்து சுயநலம் இல்லைன்னு நினைப்பேன், நீங்க சுயநலம் நினைப்பீங்க. நான் என்ன சொல்லுவேன், என்னுடைய என்ன சொல்றது, மனைவி என்னுடைய குடும்பத்துக்காக பண்றேன், அது சுயநலம் இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் அதுவும் சுயநலம் தானே. எதுக்காக நான் வந்து குடும்பத்துக்காக பண்ணணும்? சமுதாயத்துக்காக பண்றோம்னு சொல்லுவோம், அதுவும் சுயநலம் தானே. எதுக்காக சமுதாயத்துக்காக பண்ணணும்? சரி, மனித குலத்துக்காக பண்றோம், அதுவும் சுயநலம் தானே. ஏன் மற்ற பிறவிகளுக்கு பண்ணக்கூடாதா?
ம்.
நான் கேட்குற கேள்வி தெரியுது நான் உங்களுக்கு. இந்தியாவுக்கு மட்டும் பண்றேன், இந்தியர்கள் நான் சில பேர் சொல்லுவாங்க தேசியவாதி, நான் இந்தியருக்காக பண்றேன். அப்ப ஏன் மற்ற மக்கள்லாம் வந்து வாடி விதானம் பரவாயில்லையா? அப்ப என்ன அப்படின்னா விஷயம் என்ன அப்படின்னா, சுயநலம் எது, சுயநலம் இல்லை எது இல்லை அப்படின்றது டிஃபைன் பண்றதே ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப நீங்க என்ன சொல்ற, நல்வழியோட வாழ்ந்தாலே போதுமேன்னு சொன்னீங்க.
ம்.
எது நல்வழி எது தீய வழின்னு எப்படி சொல்ல போறீங்க?
நேர்மறை எண்ணங்களோடு வாழ்ந்தாலே போதும் அப்படின்னு.
நேர்மறை எண்ணங்கள் இல்லை. சரி, நேர்மறை எண்ணங்கள்னா என்ன? நான் கேட்கிறேன் உங்களுக்கு. நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் தான் நேர்மறை என்ன? நான் கேட்கிற கேள்வி எதுக்கு புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அதாவது பிறருக்கு கெடுதல் நினைக்காமல் தனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வச்சு வாழ்ந்து மற்றவருக்கும் உதவிகள் செஞ்சு தானும், அதாவது தன்னை சுத்தி இருக்கவங்களை சந்தோஷமா பாத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றாங்கன்றது ஒரு சொல்லுங்க.
ம் ம் சரி, நான் ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, இது வந்து சாஸ்திரத்தில் வரக்கூடிய ஒரு கதை. என்ன ஆகுது அப்படின்னா, எதுக்காக இந்த கதையை சொல்றேன் அப்படின்னா, தர்மம்ன்றது எது அப்படின்றத நிர்ணயம் செய்யக்கூடிய அளவில் நம்ம இல்லைங்க, நம்ம இல்லை. உதாரணம் சொல்றேன். உதாரணம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பிராமணர் இருக்கார். ஒரு பிராமணர் வந்து தான் பண்ணக்கூடிய வேத இதை ஓதி கொண்டிருக்கார். வீட்டில் வந்து தான் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணி கொண்டிருக்கார்.
ம்.
திடீர்னு ஒரு நபர் வந்து அவன் வீட்டை வந்து கதவை தட்டுறார். கதவை தரங்க, கதவை தரங்க, எனக்கு ஆபத்து, கதவை தரங்கன்னு சொல்றார். இவர் போய் கதவை திறக்கிறார். ஒரு ஒரு ஆண் வந்து பயந்து உள்ள ஓடி வந்து ஒளிகிறார் வீட்டுக்குள்ள.
என்னை எப்படியாவது பாதுகாத்துருங்க, இவங்க வந்து வழிப்பறி கொள்ளையர்கள்லாம் வந்து என்னை வந்து உயிரை வந்து எடுக்கிறதுக்காக வராங்க, என்னுடைய சொத்தை அபகரிக்க வராங்க, நான் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, என்னை பாதுகாத்துருங்க அப்படின்னு போய் ஒரு வீட்டுடைய மூலையில போய் உட்காந்துருக்காங்க. ஒரு நிமிடத்துல ஒரு 5-6 பேர் வந்து பெரிய பெரிய கருவிகள்லாம் வச்சுக்கிட்டு பெரிய பெரிய வாள்கள்லாம் வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த நபரை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இவர் என்ன பண்ணணும்? உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, என்ன பண்ணணும்?
ம். இல்லை
உண்மையாக வாழ்ந்தால் உண்மை, ஏன் உண்மை ரொம்ப முக்கியம், தர்மம், உண்மையை சொல்லணும்.
ஓகே. ம்.
உண்மையை சொல்லுவோமா? இங்க உண்மையை சொல்லக்கூடாதா?
ம். ம்.
எது தர்மம், எது தர்மம் இல்லை? அவரை பாதுகாக்கணுமா, பாதுகாக்க கூடாதா?
ம்.
அவங்களை பார்த்தால் கொள்ளையர்கள் மாதிரி இருக்கு, இவர் நல்லவரா தீயவரா?
ம். ம்.
எப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து முடிவு செய்ய போறீங்க?
ஓகே. அது அவங்க அந்த இடத்துல யாராவது ஒரு சார்பாக தான் முடிவு எடுத்தாகணும்.
இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இல்ல நான் உண்மையைத்தான் பேசுவேன் அப்படின்னு அவங்கள வந்து காட்டி கொடுக்குறார்.
ம்.
இல்லைங்க இந்த இருக்காரு பாருங்க, கூட்டு போங்கன்னு சொல்றாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவளை கொலை செய்வார்கள், அவருடைய எல்லா சொத்துக்களையும் அபகரிக்க போறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அவர் முதல்ல உத்தமரான உங்களுக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. தெரியாது. அவர்கள் வந்து உத்தமர்களா? தெரியாது. உண்மையா?
ஓகே.
மூன்றாவது, உண்மையை சொல்லி அவர்களை பாதுகாத்திருந்தோம். அவரை வந்து இல்லைங்க எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு அப்படின்னு யாருமே வரல, நான் மாட்டு வீட்டை தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா அவங்க போயிருப்பாங்க.
ம்.
இவரே பாதுகாத்திருப்பீங்க, ஒரு உயிர் போயிருக்காது. அப்ப அதற்கப்புறம் அவர் போய் நிறைய விஷயங்களை தவறாக செய்கிறார்.
ம்.
அதற்கு யார் பொறுப்பு? அவர் போய் நிறைய தவறுகளை செய்கிறார், சில அதர்மங்களை செய்கிறார், நாட்டில் வந்து சில வந்து தீய செயல்களில் ஈடுபடுகிறார். ஒரு 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, ஒரு 15 வருஷம் கழிச்சு, இதற்கு யார் பொறுப்பு? அப்ப என்ன பாயிண்ட் என்ன அப்படின்னா, தர்மம் அப்படின்றது என்ன? தர்மத்தின்படி நான் நடந்து கொள்கிறேன், நேர்மையாக நடந்து கொள்கிறேன். நேர்மைன்றதே உங்களுக்கு முதல்ல நீங்க புரியாது. இன்னைக்கு உதாரணம் சொல்றேன், நேர்மையினால என்ன நம்மளால வந்து டிஃபைன் பண்ண முடியாது. என்னைய பொறுத்த மட்டும் நேர்மை எது, அது அடுத்தவருக்கு வந்து தீங்கா அமையலாம், புரியுதுங்களா?
ம்.
அதனால தான் என்ன விஷயம்னா, பகவத்கீதை கிருஷ்ணன் என்ன சொல்றார், உங்களால வந்து அக்கர்மா விக்கர்மா கர்மான்னு மூன்றா பிரிக்கிறார். கர்மானா என்ன, விகர்மானா என்ன, அகர்மானா என்ன, மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
கர்மானா என்ன? நல்ல செயல்கள், அடுத்தவர்கள் உதவி செய்வது, நீங்க சொன்ன மாதிரி வயதானவர்களுக்கு வந்து ஏதாவது உணவு கொடுக்கறது, அல்லது வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கிற நபர்களுக்கு வந்து உடை கொடுப்பது, அல்லது வீடு கட்டி கொடுப்பது. சில ஊர்ல சொல்லுவாங்க கிணறு வெட்டி கொடுங்க உங்களுக்கு வந்து ரொம்ப புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அன்னதானம் கொடுங்க உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். விகர்மானா என்ன? தீய செயல்கள், அடுத்தவர்களை ஏமாற்றுவது, அடுத்தவர்களை அபகரிப்பது, அடுத்தவருடைய சொத்துக்களை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து விகர்மா, பாவங்கள் செய்வது.
ம்.
ஆனா மூன்றாவது என்ன? அகர்மா. அகர்மானா என்ன? எந்த செயலை செய்தால் இந்த கர்மா விகர்மால வெளியில வர முடியும்ன்றதை கிருஷ்ணன் பகவத்கீதை சொல்றார். அப்ப இங்க வந்து ஜட்ஜி யாரு? அவர் தான் ஜட்ஜ். நாமெல்லாம் வந்து அங்க வந்து கிரிமினல்ஸ் மாதிரி. எதை செய்தாலும் பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவ் வந்துதான் சேரும்.
ஓகே.
ஆனால் அதை ஜீரோ ஆக்குறது எப்படின்னு ஜட்ஜுக்கு தெரியும். அதுதான் பகவத்கீதை சொல்லிக் கொடுக்குது. அப்ப நான் நேர்மையாக வாழ்கிறேன், கடவுளை அடைய தேவையில்லை, நான் கடவுளின் வீட்டுக்குள்ள தானாக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பது உங்களுடைய ஒரு மனக்கற்பனையை குறிக்கிறது.
ஓகே.
ஆனால் எது உண்மை, எது உண்மை இல்லை, எது தர்மம், எது தர்மம் இல்லை, எது நேர்மை, எது நேர்மை இல்லை அப்படின்ற விஷயங்களை டிஃபைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்படின்னா ஒரு தர்ம வழியில நடக்கணும், அந்த ஆன்மீகம் சொல்ற அந்த வழியில தர்ம வழியில நடக்கணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணி தன்னுடைய வாழ்க்கையவே அந்த கோணத்துல திருப்ப ஆரம்பிச்சிட்டாலும் கூட, நீங்க சொல்ற மாதிரி அவர் ஆத்மார்த்தமா என்னோட ஃபைனல் டெஸ்டினேஷன் அடையணும்னு முடிவு பண்ணா கூட அது ரொம்ப கஷ்டம் போலயே.
இல்லை, அதுதான் வந்து அவர் என்ன சொல்றாரு, என் வழி எடுத்துக்கோ, நான் அவனை பாதுகாத்துக்கிறேன்றாரு.
ம்.
அதுதானே பிரச்சனை. இப்ப உதாரணத்துக்கு வச்சுப்போமே, நான் உதாரணம் அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஆர்மியில இருக்கீங்க, ஆர்மியில உங்களுக்கு வந்து கன்னு கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, அந்த கன்னை வச்சு எதிரியை சுட்டு வீழ்த்துறீங்க, சரிங்களா? அதே கன்னை எடுத்துட்டு வரீங்க, லீவ்ல வரீங்க, லீவ்ல உங்க ஊருக்கு வரீங்க, ஆர்மிக்காரன் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, ஆர்மிக்காரன் வீட்டுக்கு வராங்க.
ம். ம்.
வீட்டில் வரும்போது இன்னைக்கு கூட நடந்தது, ஒரு வாரத்தை ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ஏதோ ஒரு விபரீதம்.
ம்.
அந்த நபர் என்ன பண்றார், தன்னுடைய நெய்பர் இருக்கார் இல்லையா, தன்னுடைய சக ஊழியர் போய் கொன்றுறாரு அவர் அதே கன்னை வச்சு, சரிங்களா?
ம்.
செயல் அதே செயல் தானே. ஒரு உயிரை அந்த கன்னை வச்சு, அதே கவர்மெண்ட் கன்னை வச்சு சுற்றி தூட்டுறோம். செயல் ஒன்று தான், ரெண்டுக்கும் வெவ்வேறு விஷயங்கள். அங்க நீங்க வந்து போர்க்களத்துல எதிரியை சுட்டு கொண்டதுல உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மெடல் கொடுப்பாங்க, வீர சக்கரா மெடல் கொடுப்பாங்க. இங்க நீங்க கொலை பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, தண்டனை கொடுப்பாங்க.
தண்டனை கொடுப்பாங்க. எஸ்.
கரெக்டுங்களா? செயல் ஒன்று தான், ஆனால் விபரீதம் ரெண்டு. இதே மாதிரி தான் வாழ்க்கையில் அவர் என்ன சொல்றார், எனக்காக உன் செயல்களை திசை திருப்பிடு. இப்ப எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, உங்களுக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, ஏன்னா உணவு தேவை இல்லையா?
ம். ம்.
நான் என்ன பண்றேன், வெளியில சாப்பிட்றது இல்லை, பகவானுக்கு படைத்து விட்டு சாப்பிட்றேன், பிரசாதமா எடுத்துக்கொள்றேன். அதைத்தான் அவர் என்ன சொல்றார், சிஷ்டா அண்ணோ என்ன சொல்றது, சர்வ கில்பிஷை அப்படின்னு பகவத்கீதை சொல்றார். நீ பிரசாதமா எடுத்துக்கொள்ளும் உணவில் எந்த விதமான பாவம் இல்லை.
ம்.
இப்ப என்ன, சாப்பிடும் போது நிறைய உயிர் வாழியோட கொன்றுடலாம்
இல்லை, இது விதண்டாவாதமாக தெரியலாம், பட் கேட்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கான வழி என்னை நோக்கி வந்து விட, நான் எனக்கு இப்படி சாப்பிடணும்னா கூட எனக்கு படைத்து விட்டு சாப்பிடுன்ற மாதிரி சொல்கிறதுனா அது கடவுள் வைக்கிற ஒரு சர்வாதிகாரமாக தெரியல.
இல்லையே? அதான் சொல்ல வரேன். இப்ப யார் உங்களுக்கு உணவு கொடுத்தது, யார் உங்களுக்கு காற்றை கொடுத்தது, யார் உங்களுக்கு உடை கொடுத்தது, யார் இந்த உடலை கொடுத்தது, யார் உங்களுக்கு இந்த உலகத்தை படைத்தது?
ம்.
இப்ப நீங்க சொல்லலாம், இன்னைக்கு அடிக்கடி நான் சொல்லுவேன், இல்லைங்க எனக்கு அறிவியல், நீங்க சொல்லுவீங்க அறிவியல் விஞ்ஞானம் மூலியமா நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் மூலியமா ஒரு லேப்ல நம்மளால தோல் உருவாக்க முடியுதா? உருவாக்க முடியல. ரோமத்தை உருவாக்க முடியுதா?
ம்.
உருவாக்க முடியல. நம்மளால வந்து உதாரணத்துக்கு ஒரு கொசு உருவாக்க முடியுதா? உருவாக்க முடியல. ஒரு கோழி முட்டை உருவாக்க முடியுதா? உருவாக்க முடியல.
ம்.
ஏன் இதை கூட சொல்றீங்களே, ஏன் வந்து நீங்க வந்து இப்ப கொரோனா காலத்துல நிறைய பேருக்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டது, ஆக்சிஜனை கொடுக்க முடிஞ்சதா?
ம்.
எவ்வளவு உயிர்வாளிகள் இறந்து போனாங்க.
ம்.
அப்ப எல்லாவற்றையும் கொடுப்பவர் அவரே. அவருக்கு வந்து நாம் மறுகடனாக, திருப்தி கடனாக ஒரு நன்றியை தெரிவிக்க முடியாதா நம்மளால? ஒரு நன்றி அவரே கேட்கிறார். இது உதாரணத்துக்கு இதுதான் நடக்குது. அப்பா பெரிய செல்வந்தர், அப்பா என்ன பண்றார், உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுக்குறார், சரிங்களா?
ம்.
பையனுக்கு. பையன் என்ன பண்றான், எனக்கு அப்பாவே தேவையில்லை, நானே பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அப்பாவை உதறி தள்ளுகிறான். இது சரியான வழிமுறையா?
என்னன்னா உங்களுக்கு இந்த எல்லாம் கொடுத்தவரே அவர் தான். அவருக்கு ஒரு நன்றி கடன் கொடுக்கறதுக்கு நீங்க விருப்பப்படலை. நீங்க என்ன சொல்றீங்க, சர்வாதிகாரமா தெரியலையா? அப்பா என்ன சொல்றாரு, எப்படிப்பா பிசினஸ் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு கேட்கிறார். இது சர்வாதிகாரமா தெரியலையா?
ஓகே.
புரியுதுங்களா? அவருக்கு வந்து உரிமை இருக்கு, நம்ம கொடுத்தவரே அவர் தான். நம்ம சொல்லதும் சொல்லாதும் அவரான என்ன பண்றாரு பாருங்களேன், ரொம்ப அற்புதமான விஷயம். நாத்திகர்களா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் காற்றை கொடுக்கிறார், நாத்திகர்களுக்கும் உணவை கொடுக்கிறார்.
அது இயற்கை கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க.
இயற்கைன்றது யாரு? என்ன பகவத்கீதையில கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசகா. பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னுடைய மேற்பார்வையின் கீழ் இயங்குகிறது. உண்மையா? அப்ப பிரகிருதி இயக்குறவர் அவர் தானே. அப்ப அது அவருடைய என்ன சொல்ற செயலாளர்கள். இப்ப நீங்க உதாரணம் வச்சுப்போமே, இன்னைக்கு ஒரு மந்திரியை பாக்குறீங்க, என்ன சொல்றது, இந்த கரண்ட் மந்திரி, என்ன சொல்றீங்க, இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு மந்திரி. இன்னைக்கு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனை மந்திரியா வந்து கொடுக்க போறாரு. அதற்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய லயன்மேன் கொடுப்பார், அவர் கீழே வேலை பார்க்கக்கூடிய மேனேஜர் எழுத்து கையெழுத்து போடுவார். அவருடைய என்ன சொல்றது ஏ இ எஸ் இ எல்லாம் வச்சிருப்பாங்க, வேற விதமான மக்கள். அவர்கள் ஒருத்தரா பார்ப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்தா தான் உங்களுக்கு கரண்ட் வரும். இதே தான் அங்கேயும்.
ஓகே. நான் இதில் இதே கமெண்ட்ல இதே ஒரு கருத்தில் லாஸ்ட்ல அவங்க சொன்ன விஷயம், ஆனால் இது கலியுகத்தில் சாத்தியமா அப்படின்ற ஒரு வார்த்தையோடு அதை முடிக்கிறாங்க.
ம் ம்
கீழே இன்னொருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், வந்து ராஜ்குமார் அப்படின்றவர், சத்தியமா சொல்லுங்க இது கலியுகமா என்று அப்படின்னு சொல்லி.
ம் <laughs>
ஸோ இப்போ நிறைய பேர் அவங்களோட வார்த்தை பிரயோகத்திலையும் களி முத்திடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க, கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கலிகாலம் தானா? எந்தெந்த விஷயங்களை அதை உணர்த்துகிறது?
உண்மையிலே கலிகாலம் தான். என்னால் ரெண்டு விஷயத்துல பார்க்கலாம். ஒன்று வந்து நடைமுறையா பார்க்கிறோம், நமது வாழ்க்கை முறையிலே பார்க்கிறோம், கலிகாலம் தான்.
ம்.
ரெண்டாவது சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு கலிகாலம் தான். கலிகாலம் எப்படி ஆரம்பித்தது அப்படின்றத சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய கிருஷ்ணருடைய வாழ்நாள் முடிந்து அவர் தன்னுடைய லீலைகளை முடித்து கொண்டு கிளம்பும் போது கலியுகம் ஆரம்பிக்குது.
ம்.
கலிகாலம் ஆரம்பிப்போம். கலிகாலம்னா என்ன அப்படின்றதும் பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தத்துல இருக்கு.
ம்.
அதை பற்றி நான் விவரிக்கல, ஏன்னால் எல்லாரும் எடுத்து பாகவதம் படிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தத்துல கலிகாலம்னா என்ன, அதனுடைய குறியீட்டுகள் என்ன, எப்படி வாழ்க்கை இருக்கும், வாழ்க்கையினுடைய தரம் எப்படி குறைந்து கொண்டே போகும், வாழ்க்கையினுடைய தரம் குறைய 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 மக்கள் எப்படி செயல்படுவார்கள், மக்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து அதுல இருக்கு. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சரி, கலிகாலம் தானா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு என்ன, முதல்ல நமக்கு கலிகாலம்ன்றது விஷயமே என்ன, நம்ம பிறந்தது இப்போதான், நமக்கு இப்ப பார்த்ததே கலிகாலம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் என்ன பண்றோம், சத்திய காலம்ன்றது எப்படி இருந்தது, திரேதாயுகம்ன்றது எப்படி இருந்தது, துவாபரகம்ன்றது எப்படி இருந்தது, நமக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம வாழ்ந்திருந்தோம், ஆனால் நமக்கு மறந்து போயிட்டோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்னைக்கு போய் சோமாலியா நாட்டுக்கு போங்களேன், இன்னைக்கு சோமாலியா நாட்டில் போய் இது கலியுகமா இல்லையான்னு கேளுங்க, என்ன சொல்லுவாங்க?
அவங்க கண்டிப்பா கலியுகம் தான் சொல்லுவாங்க.
அவ்வளவுதான்.
ம்.
இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் நல்ல பாயிண்ட் சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்கு போங்க, அங்கே வந்து வெளியில வர வேண்டிய விஷயமே இல்லை, எல்லாமே உள்ள இருக்கு, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இருக்கு, ஸ்கூல் இருக்கு, அவன் உறங்குவதுக்கு இடம் நல்ல உடம் இருக்கு, ஜிம் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, நல்ல ஒரு வெப்ப சூழ்நிலை உருவாகியாச்சு, அவன் அங்கேயே வாழ்றாங்க, அங்கேயே இறந்து போயிடுறாங்க.
ம். ம். ம்.
அவங்கள்ட்ட கேட்டு என்ன சொல்லுவாங்க?
அவங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
பட் வெளி உலகத்துல நடக்கிற பேப்பர், நியூஸ் பேப்பர், டிவி இதெல்லாம் பார்த்துட்டு கலியுகம் தான் சொல்லுவாங்க.
பார்க்கலன்னு வச்சுக்கோமே, பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. அந்த செய்திகளை.
அப்ப என்ன அர்த்தம்? மக்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை வச்சு இது கலியுகமா இல்லையான்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னைக்கு சோமாலியா போனீங்கன்னா அது கலியுகம் மாதிரி தான் தெரியும். அங்க என்ன சொல்றது, வெளியிலேயே வர முடியாது. எப்ப வேணா அவங்களை சுட்டுக் கொல்லப்படலாம். உணவு இல்லை, அடுத்தவர்களை அடித்து உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அவல நிலை அங்க இருக்கு. உண்மையா இல்லையா?
ம்.
அப்ப அது கலியுகம்னு சொல்றோம். நம்ம ஊர்ல சில இடங்கள்ல கலியுகம் இருக்கு, சில இடத்துல கலியுகம் இல்லைன்னு சொல்றோம். அப்ப உண்மையிலேயே இது கலியுகம் தான். உலகத்துல எல்லா இடங்கள்லையும் கலியுகம் வந்து நிரவப்பட்டிருக்கு. கலியுகத்தினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும், முடிவு எப்படி இருக்கும்ன்றது சாஸ்திரங்கள் இருக்கு. ஸோ கலியுகத்தினுடைய இது முதிர்ச்சி தான் அடைந்து கொண்டே இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் கலியினுடைய தாக்கம் அதிகமாகி கொண்டு தான் போகும்.
ஸோ இது கலியுகமா இல்லையா அப்படின்ற ஒரு விளக்கம்.
அதுக்கு தான் வந்து கலியுகத்திலிருந்து வெளியில வருவதற்கான உபாயமும் பகவத்கீதையில் இருக்கு. அவர் என்ன சொல்றார்?
ம்.
கலியுகத்திலிருந்து வெளியில வருவதற்கான உபாயம் என்ன?
ம்.
அதுதான் வந்து திருப்பி நான் சொன்னா நீங்க சர்வாதிகாரம்ன்றீங்க. என்னிடம் சரணடை, என்னிடம் சரணடைவதுதான் உபாயம்.
<laughs> ஓகே. ம்.
உதாரணத்துக்கு என்ன நடக்குது இன்னைக்கு? அதான் வந்து கலியுகத்துல அதற்கு மருந்து என்ன? மருந்து என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம்.
ம்.
இன்னைக்கு நாம சங்கீர்த்தனம்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரேட்டு எல்லா இடங்கள்லையும் போய் சங்கீர்த்தனம் பண்றோம், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், பகவானுடைய நாமங்களை சொல்லுகின்றோம். எல்லா இதுலையும் அதான் இருக்கு. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா இந்து மதம்னு சொன்னா கூட அங்கேயும் அப்படித்தான் இருக்கு. நீங்க வந்து இஸ்லாமிய மதம்னு போனா கூட அங்கேயும் அப்படித்தான் அவங்க வந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
நீங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போனாலும் அவங்க ஜெபம் பண்றாங்க.
ம்.
ஏன் வந்து அவங்களும் அதே பண்ணணும்?
ஓகே.
அப்ப இந்த கலியுகத்துக்கான ஒரு வழிமுறைன்றது எல்லா இடத்துலயும் இருக்கு.
ம்.
அவங்க அவங்களுடைய கடவுள்ன்ற பேர்ல ஒரு நாமம் சொல்றாங்க, நம்ம இவங்க ஒரு கடவுள்ன்ற பேர்ல ஒரு நாமம் சொல்றாங்க, இவங்க ஒரு கடவுள்ன்ற பேர்ல நாமம் சொல்றாங்க. அப்ப கலியுகத்துக்கு இருக்கக்கூடிய உபாயமே பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் தான்.
ஆக்சுவலி நீங்க சொல்லும் பொழுது சூப்பர் டீலக்ஸ்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும் சார்.
சரி,
நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்து அவனை வேண்டணும்னு நினைக்கிற அளவுக்கு கடவுள் ஏன் இவ்வளவு கேவலமானவனா இருக்கான் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். ஆக்சுவலி.
இது வந்து நீங்க சொன்னோடனே எனக்கு இன்னும் ஞாபகம் வந்தது. இதுல ஹிந்தியில ஒரு ஃபேமஸ் போயட் இருக்கார், பெரிய புலவர்.
ஓகே.
ஏன்னா கபிலர் நினைக்கிறேன், கபிலரா அவர் கபில தேவ் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, துக்மே சுமீரன் சப்கரே சுக்மே கரை ந ஹோய் அப்படின்பார்.
ம். ம். ம்.
சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, துக்மே சுமீரன் சப்கரை. ஏன்னா நமக்கு துக்கம் இருந்தா கடவுள் எங்க கடவுள் எங்கன்னு கேட்கிறோம். ஆனா சுகம் வரும்போது கடவுளை இப்போ நம்ம மறந்து உதறி தள்ளிடுறோம்.
ம்.
உண்மையா இல்லையா? அவருடைய வேலையை இது உதாரணம் நீ சொன்னதுனால சொல்றேன். முதல் ஸ்கந்தத்துல, அதே பாகவத புராணத்தினுடைய முதல் ஸ்கந்தத்துல இவங்க இருக்காங்க பாருங்க. யாரு? பாண்டவர்களுடைய அம்மா யாரு?
ம்.
குந்தி தேவி.
குந்தி தேவி.
குந்தி தேவி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? கிருஷ்ணன்ட்ட வேண்டுறாங்க. என்ன வேண்டுறாங்க? தினமும் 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 எனக்கு வந்து கஷ்டத்தை கொடு, எனக்கு தினமும் நீ கஷ்டத்தை கொடுத்தா தான் உன்னை பற்றி நினைப்பு எனக்கு வரும். நம்மளுடைய நிலை அப்படித்தான் இருக்கு. நல்ல ஆடம்பரமா வாழ்ந்து கொண்டிருக்கோம். கடவுளா? கடவுள் இல்லை, கடவுளே கிடையாது. எல்லாம் நான் பெரிய ஆளுங்க, என்னுடைய முயற்சி, என்னுடைய அறிவு, என்னுடைய பயிற்சி, அதனால நான் பெரிய ஆளானேன். கடவுள் எங்க இருக்காரு? அவன் என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரதி தினமும் எனக்கு வந்து கஷ்டங்களை கொடு, அதனால தான் உன்னை நினைக்க முடியும், உன்னை வேண்டுதல் பண்ண முடியும், உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன். அப்ப இது என்ன விஷயம் அப்படின்னா, கடவுளை அது அவர் நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க நாத்திகனா கூட இருக்கலாம், கடவுளை இல்லைன்னு சொல்லலாம், கடவுள் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனாலும் தந்தையினுடைய கடமை உங்களை பார்த்துக் கொள்வதுதான்.
உண்மைதானே அது? நான் அதை அடிக்கடி சொல்றது அதுதான். நான் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டார், அப்ப சொன்னேன், நமக்கு தண்ணீருக்குள்ள ஒரு நல்ல உதாரணத்தோட முடிச்சுக்கிறேன். தண்ணீருக்குள்ள என்ன பண்ணிருக்கோம் இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் மூலியமா என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கோம். என்ன H2 + O2 சொல்றோமா? இன்னைக்கு என்ன கேட்குறேன், உங்கள்கிட்ட H2 இருக்கு, ஆமா ஆக்சிஜன் இருக்கு, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் உங்க கையில் இருக்கு.
H2O இருக்கும், ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கணும்.
ரெண்டையும் சேர்த்து நீங்க என்னைக்காவது யாராவது நீரை பண்ணிருக்காங்களா? ஏன் பண்ண முடியல? இயற்கையாக அந்த நீராக உருவாக்கி மேகங்களாக பொழிந்து அது வந்து நமக்கு மலைகள் மூலியமாக ஆறுகள் மூலியமாக நம்ம வீட்டுக்கு வந்து நிலத்தடி நீராக போய் அதை நாம் உபயோகித்துக் கொண்டிருக்கோம்.
ஓகே.
ஏன் நான் என்ன கேட்குறேன், லெபார்டரியில் இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் எல்லா இடத்துலையும் இருக்கு, இருக்கா இல்லையா?
ம்.
ஏன் தண்ணீர் பஞ்சம்? நீங்கள் அறிவியல் விஞ்ஞானம் பூர்வமாக லெபார்டரியில் தண்ணியை உற்பத்தி பண்ணுங்களேன், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ண முடியாது. இன்னைக்கு உதாரணம் சொல்றேன், ஆக்சிஜன் நம்ம உற்பத்தி பண்றோம். எங்க
ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸில் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரியலை, ஆனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, என்ன இல்லை பண்ணட்டும். இப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு வந்து 140 கோடி மக்கள் இருக்காங்க இங்கே. 140 கோடி மக்களுக்கு உங்களால் தண்ணீர் உற்பத்தி செய்ய முடியுமா?
இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ், அது ஒத்துக்கிறேன்.
அதான் ஆனால் அவர் பண்றாரு, பண்றாரா இல்லையா?
ம்.
இன்னைக்கு நீங்க தேவைக்கு விட அதிகமான தண்ணீர் உபயோகிச்சுட்டு வரீங்க, உண்மையா இல்லையா?
ம்.
அது எல்லாரும் ஒத்துப்பாங்க. நம்மளுடைய தேவைகளை விட அதிகமான தண்ணீர் ஒவ்வொருத்தர் உபயோகிச்சுட்டு தான் இருக்கும். அப்ப தேவையை விட அதிகமான கடவுளே இல்லைன்னு சொல்றவனுக்கும் தண்ணீர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. கடவுள்லாம் கிடையாதுங்க நாத்திகம் பேசுற நண்பருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ம். ஸோ இந்த விளக்கம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு போய் சேரும், புரியட்டும். இந்த கலியுகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம இங்கே வந்துட்டோம் சார். ரொம்ப நேரமாக நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். அது வரைக்கும் இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்மளுடைய நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
நன்றி, நன்றி.